Praise the Lord, brothers and sisters. Welcome to Sunday Sounds. இது உங்கள் Golden Michel Formula. உன் ஆத்துமாவை காத்துக்கொள், எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்தினின்று ஜீவ ஊற்று புறப்படும். நீதிமொழிகள் நாலாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். இன்றைக்கு உங்களை பார்த்து நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், உன்னுடைய சரீரமானது மண்ணிலிருந்து வந்தபடியினால் உன் ஆயுசின் நாட்கள் முடிந்தவுடன் அது மீண்டும் மண்ணுக்கே சொந்தமாகும். உனக்குள் இருக்கும் ஆவி அது நான் கொடுத்த தீபம், அது மீண்டும் என்னிடத்திற்கே திரும்பும். ஆனால் உன் ஆத்துமாவோ உன்னுடைய வாழ்க்கையின் வழிகளை வைத்தே அது நரகத்திற்கும் சொந்தமா அல்லது பரலோகத்திற்கு சொந்தமா என்று தீர்மானிக்கப்படும். எனவே உன் ஆத்துமாவை எல்லா காவலோடும் காத்துக்கொள். எதையும் செய்யலாம், எதையும் அனுபவிக்கலாம், யாரும் என்னை கட்டுப்படுத்த முடியாதென்கின்ற மனநிலைமையை உனக்கு வேண்டாம். நீ என்னுடைய இரத்தத்தினால் கழுவப்பட்ட என்னுடைய மகன். அதற்கு ஏற்றபடி உன்னுடைய வாழ்க்கை இருக்க வேண்டும் என்பதை ஒரு நாளும் மறவாதே. உனக்குள் இருந்து நான் உன்னை கண்டித்து உணர்த்துவேன். என் உணர்த்துதலுக்கு செவி கொடுத்தால் நீ உன் ஆத்துமாவை காத்து கொள்ளலாம். ஜெபம். பரிசுத்த பிதாவே, நான் என் ஆத்துமாவை காத்துக்கொள்ள எனக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.